அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா bridal mehndi nail cone organic cone அப்படின்னு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இன்றைக்கி அந்த நைல் கோன் தான் எல்லாருக்கும் பிடிச்சமான, பெண்களுக்கு குறிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த மெஹந்தி உங்களுக்கு வீட்டிலையே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சொல்லித்தரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டு டப்பா, நெய் டப்பா, காலி டப்பா இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம எனி பிராண்டு டீ தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் ஜீனி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சர்க்கரையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஜீனி மட்டும் வச்சு செய்யலாம், நான் சர்க்கரையும் சேர்த்து செய்கிறேன். இல்லைன்னா சர்க்கரை மட்டும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த டப்பாக்குள்ளே சுற்றிரும் நம்ம எல்லாத்தையுமே போட்டு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தரம் போட்டு விட்டுட்டு சென்டரில் ஒரு அதுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு கிண்ணி, ஒரு பவுல் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். அல்லது சின்னதாக ஒரு டம்ளர் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு வேஸ்ட்டான ஒரு அஞ்சரை பெட்டியில் வைப்போம்ல, அந்த மாதிரி கிண்ணி தான் என்கிட்ட வேஸ்ட்டாக இருந்துச்சு, அதை நான் வச்சுக்கிறேன். இது கிண்ணியில் தான் நமக்கு ஆர்கானிக் மெஹந்தி வந்து கலெக்ட் ஆகும். அதுக்கு மேலே மூடுற மாதிரி ஒரு கிண்ணி, ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அடியை வந்து தட்டையாக இல்லாமல் ரவுண்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி நேராக அந்த பவுலில் போய் ஒழுவும் கீழே. ஸோ அதுக்கு மேலே தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கூலிங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி விட்டுட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் அடுப்பில் நம்ம வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நைல் கோன் அதில் கலெக்ட் ஆகிருக்குல்ல. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் அடுப்பில் வச்சுட்டு வெளியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு மெஹந்தி வந்து ரெடி ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம கேர்ஃபுல்லாக வெளியில் எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறம் வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற தீஞ்சு போனதை ஒரு தட்டு தட்டுனா எல்லாம் வந்துடும். அதை வெளியே எடுத்து போட்டுடலாம். மறுபடியும் அந்த டப்பா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நைல் மெஹந்தி கரெக்ட் கிடச்சிருக்கு. அதில் நான் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கிறேன், ரெட் குங்குமம் சேர்த்துக்கிறேன். எனக்கு ரெட்டு கலர் வேணுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து ப்ரௌன் கலர் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு தான் போடணுன்னு இல்லை, நம்ம முகத்துக்கு போடுற அந்த பவுடர் கூட இதில் போட்டுக்கலாம். அல்லது கார்ன்ஃப்ளவர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நம்ம திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பவுடர் சேர்க்குறோம். இப்போ நான் என் பொண்ணுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்க. நகத்தில் நம்ம நைலில் வச்சு அது ஒழுகாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. மிச்சம் இதை வந்து நான் கண்டெய்னரில் ஊற்றிக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜரில் வச்சு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மைதா மாவு சேர்க்காமையே நம்ம அந்த லிக்விட் அப்படியே ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிறத நான் என் நெயிலுக்கு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 1 to 2 times போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டார்க் கிடைக்கும். ஸோ எனக்கு அந்த மெஹந்தி கலரே வேணும் அப்படிங்கிறதுனால ரெட் குங்குமம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நான் கழுவிட்டு காமிக்கிறேன். சூப்பராக ரெட்டு கலரில் இருக்கும். இது அப்படியே நம்ம கோன் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி டிசைன் கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நைலில் போட்டால் நல்லா ஒரு மாதம் 1.5 மாதம் வரல என் கையிலே இருக்கும். நம்ம டிசைன் பண்ணோன்னு சொன்னாக்கா அது ஒரு 3-4 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது தோல் உறிஞ்சி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்குல்ல? இப்போ கழுவிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பெருநாள் டைமில் ஃபங்க்ஷனு திடீர்னு நம்ம எங்கேயாச்சும் கிளம்புறோம், டக்குன்னு மெஹந்தி வாங்கி அது டிசைன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா டக்குன்னு எடுத்து கையில் போட்டுக்கிட்டோமா அப்படியே விருந்துக்கு போயிடலாம். பாருங்க, நான் உடனே கையை கழுவி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நான் கையில் ஒட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்தா தான் நைல் கோன் வந்து எஃபெக்ட் இருக்கும். வச்சுட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் கழுவிட்டோம்னு சொன்னால் சுத்தமாக போயிடும். அதனால நீங்கள் உடனே கழுவாதீங்க. நைட்டு தூங்கும் போது வச்சுட்டு காலையில் கழுவிக்கோங்க. காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க, வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் கையை அழகாக வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பொதுவாக கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் நகத்தில் வந்து நைல் பாலிஷ்லாம் போடாமல் இந்த மாதிரி nailcone போட்டோம்னா அவங்க கை அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கழுவிட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பொழுது விடிஞ்சு சூப்பராக சவந்திருக்குல்ல. ஒரு டைம் வச்சதுக்கே இந்த ரிசல்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த டைம் வச்சோன்னா இன்னுமே டார்க் ஆயிரும் நகம். நகத்தில் எவ்வளோ அழகாக ரெட்டிஸாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்துட்டுருக்கோம். ஸோ என் பொண்ணு தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களையே எழுப்பி வந்து கையை கழுவி காமிக்கிறக்காங்க பாருங்க. சூப்பராக சவுந்திருக்கு, நல்லா டார்க்காக சவுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டாக்கா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக சவந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் நைல் பாலிஷ் நம்ம இடுவது வந்து ஹராம். அதனால் இந்த மாதிரி ஆர்கானிக்காக செஞ்சு போட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.